அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் லதா. எப்போவுமே நம்ம வாழ்க்கையில் தன்னம்பிக்கையோடு இருக்கணும், ஆரோக்கியத்தோடு இருக்கணும். அது என்னோட குறிக்கோள், லட்சியம். அதே ஒரு தன்னம்பிக்கையும் ஆரோக்கியத்தையும் மற்றவங்க எல்லாருக்குமே நான் கொடுக்கணுன்றதை ஆசைப்பட்றேன். முக்கியமாக நம்மளோட வாழ்க்கையில் நம்ம ஏன் ஜெயிக்க முடியல அப்படின்னு நம்ம நினச்சோம்னா நம்மளுடைய கவனம் சிதறது முதல் காரணம். So we should be focus on our goals. நம்மளுடைய லட்சியத்தின் மேலே நாம் குறிக்கோளோட நம்ம ஒன்றி கவனமாக இருக்கணும் அப்படின்றது முதல்ல. அந்த கவனம் ஏன் செதறுது அப்படின்றத பார்க்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையில சில பேர் நம்மளை பற்றி குறை சொல்லிட்டே இருப்பாங்க, நம்ம செய்கிற வேலைகளை செய்ய விடாத பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பீப்புள் கிட்ட நாம் அவங்க சொல்கிறத கேட்டு அதுக்கு நம்ம ரியாக்ட் பண்ணும்போதோ அதை பற்றி நம்ம கவலைப்படும் போதோ நம்மளுடைய கோல்ஸு அச்சீவ் பண்ணுற அந்த ஃபோக்கஸிங் வந்து டைவர்ட் ஆகுது. ஸோ அதனால் நீங்கள் எப்போவுமே உங்களுடைய கோல்ஸில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் சின்சியராக நீங்கள் ஒர்க் பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு சக்ஸஸ் தான். இந்த உலகம் நாம் நம்மளை என்ன உங்களை யாரை வேணாலும் ஒரு தோத்தவங்களா ஒரு ஃபெயிலியர்ஸாக பார்க்கலாம். ஆனால் நீங்கள் சின்சியராக மோட்டிவேஷனோட நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹார்ட் ஒர்க் நீங்கள் பண்ணும்பொழுது உங்களுக்கு நீங்களே ஒரு பெரிய சாதனையாளர் தான், சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பர்சன் தான். ஸோ நீங்கள் சின்சியராக ஒர்க் பண்ணுங்கள், ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்களை பற்றி குறை சொல்கிறவங்க, பிரச்சனை பண்ணுறவங்க, உங்களை பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணுறவங்க கிட்ட நீங்கள் கிட்ட கூட போகவே போகாதீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் சின்சியராக இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நீங்களே எப்போ சாதனையாளர்னு நம்புறீங்களோ அப்போ இந்த உலகம் நிச்சயமாக உங்களை நம்ப ஆரம்பிக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் சின்சியராக ஹண்ட்ரட் பர்சன்ட் கவனம் சிதறாமல் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். நீங்கள் முன்னேறத்துக்கு பல வாய்ப்புகள் உருவாகும், உருவாக்குங்க. அதுதான் நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. N channel பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் பேர் Latha, B S C Maths in Madras Christian College Tambaram, M B A H R Madras University. Friends, thank you.